அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, சமீபத்தில் ஆகஸ்ட் 9 கொல்கத்தாவில் ஆர்ஜிகர் என்ற மருத்துவமனையில் ஒரு பயிற்சி மாணவி கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விவகாரம் இப்போ இந்தியாவில் பெரிய ஒரு விஸ்வரூபம் எடுத்து பல்வேறு பகுதிகளில் பல மாநிலங்களில் தொடர் போராட்டம் டாக்டருங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி நடத்தக்கூடிய சமயத்தில் தொலைக்காட்சிகளில் ஊடகத்தில் பல சமூக ஆர்வலர்கள்லாம் இந்த பிரச்சனையை குறித்து பேசும் பொழுது, இது போல் குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது, குறைய மாட்டேங்குது, இப்போ இதுக்கு என்னதான் தீர்வு முடிவு என்று பேசும் பொழுது சில சமூக ஆர்வலர்கள்லாம் கூட கருத்து வைப்பாங்க. பொதுவாக நீண்ட நெடுகாலமாக வைக்கக்கூடிய கருத்து தான் இது. இவன் இந்த குற்றவாளிகளை இந்த குற்ற செயலிலிருந்து தடுக்க வேண்டும் என்றால் அரபு நாட்டு சட்டத்தை இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யணும். இந்தியாவுடைய குற்றவியல் சட்டம் எடுபடாது, சரிப்பட்டு வராது. அரபு நாட்டு சட்டத்தின் மூலமாகத்தான் இந்தியாவில் குற்றத்தை ஒழிக்க முடியும், குறைக்க முடியும், அதுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும் என்று இது போல பிரச்சனைகள் வெடிக்கும் பொழுதெல்லாம் சமூகத்தில் இது போல பல சமூக ஆர்வலர்கள், சமுதாயத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள் இந்த கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆக நாமளும் ஒரு மாத காலமாக பார்க்குறோம், அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அதுக்கு பல்வேறு விதமான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறாங்க. ஆனால் அந்த சம்பந்தப்பட்ட அந்த மக்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்க மாட்டேங்குது. பொதுவாக தண்டனையோட நோக்கம் என்ன? இப்போ தண்டனை யாருமே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை. இப்போ இந்தியாவில் கூட வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க கூட அந்த தண்டனையுடைய நோக்கம் என்ன என்பதை புரிந்து கொள்ளணும். கடுமையாக தண்டிக்கணும் என்று நம்ம சொல்லும் பொழுது கடுமையாக தண்டிக்க கூடாதுங்க அப்படின்னு சில பேர் வாதிடுறாங்க இல்லையா? இப்படி வாதிடக்கூடியவங்க கூட தண்டனையை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லலை, குற்றவாளிகளுக்கு தண்டனையை கொடுக்கக்கூடாதுன்னு அவங்க சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா அவங்க ஏன் காவல் நிலையம், நீதிமன்றம் இதெல்லாம் சிறைச்சாலையெல்லாம் இயங்க வேண்டிய அவசியம் இல்லை. குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கணும், அது சும்மா லேசாக ஃபார்மாலிட்டியாக கொடுக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படி ஃபார்மாலிட்டியாக கொடுக்கக்கூடிய தண்டனை மூலமாக குற்றங்களை ஒழிக்க முடியுமானா ஒழிக்க முடியாது. அதுக்கு தான் சாட்சி. இதனால் எங்கெல்லாம் பெண்கள் பாதிக்கப்படுறாங்களோ, பெண்களுடைய கற்பு சூறையாடப்படுகிறதோ, அப்போல்லாம் பெண்கள் ஓயாமல் தொடர்ச்சியாக போராட்டம் செய்வதற்கு காரணம் என்ன? இந்த வெத்து வேட்டு சட்டங்கள் மூலமாக புரோஜனம் இல்லை, இந்த மயிலிறகை வைத்து வருடிவிடக்கூடிய இந்த தண்டனையின் மூலமாக குற்றவாளி திருந்த மாட்டேங்கிறான் என்பதுதான் பொதுமக்களுடைய ஆதங்கமாக இருக்குது. பாதிக்கப்பட்டவங்க அதனால தான் குமுறுறாங்க. அப்போ இன்றைக்கி இந்திய நாட்டை எடுத்துக்கொள்ளுங்க, 801 மாவட்டங்களில் நீதிமன்றங்களில் 4.5 லட்சம் வழக்குகள் நிலுவையில் இருக்கான். உச்ச நீதிமன்றமே சொல்லுது, எங்களால் இந்த வழக்கை முடிக்க முடியல. அப்போ பாலியல் வன்புணர்வுக்கு மட்டுமே 4.5 லட்சம் வழக்கு இந்தியாவில் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா அப்போ இந்த கொடுமையை எங்கே போய் சொல்கிறது? ஒவ்வொரு வருஷமும் பாலியல் வன்புணர்வு அதிகமாயிட்டு இருக்கு. பாலியல் மட்டும் கிடையாது, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிபறி, போன வருஷம் 22 விட 23 அதிகமாக இருக்கும், 23 விட 24 அதிகமாக இருக்குது, 24 விட 25 அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ உலக சுகாதார நிறுவனமே சொல்கிறாங்க, இந்தியாவுடைய சட்டங்கள் மூலயமா வந்து இந்த தண்டனையின் மூலமாக குற்றவாளிகளை குறைக்க முடியாது, நிறைய குளறுபடி இருக்குது அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் சொல்கிறாங்க. அப்போ இவ்வளவு குளறுபடிகள் உள்ள இந்த சட்டத்தின் மூலமாக இந்த வெத்து வேட்டு சட்டங்களை குற்றவியல் தண்டனையை வைத்துக்கொண்டு எப்படி குற்றத்தை குறைக்க முடியும்? அப்போ நம்ம இங்கே ஒரு முடிவுக்கு வரணும். அப்போ எல்லாருமே சேர்ந்து நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த தண்டனையின் நோக்கம் என்னவா இருக்கணும், இந்த தண்டனையுடைய நோக்கம் என்ன, அடிப்படை காரணம் என்ன, எதனால் ஒரு குற்றவாளிக்கு நம்ம தண்டனை கொடுக்குறோம் என்பதை நம்ம விளங்கி கொண்டா இந்த குற்றவாளிகள் கொடுக்கக்கூடிய தண்டனை பத்தாது, வேற வகையான தண்டனை உங்களுக்கு கொடுக்கணும், அப்போ தான் குற்றத்தை குறைக்க முடியும் என்ற மனநிலைக்கு நம்ம எல்லாரும் வருவோம். அப்போ தண்டனையோட நோக்கம் என்னன்னு பார்த்தா, முதல் ஒரு குற்றவாளி இனி அடுத்த குற்றத்தை செய்யாமல் இருப்பதற்கு, அவன் அந்த குற்றத்தை செய்யாமல் இருக்கிறதுக்கு அவனுக்கு ஒரு பயம் வரணும். அந்த அளவுக்கு அந்த தண்டனை கடுமையாக இருக்கணும். ஒரு குற்றவாளி அடுத்து மீண்டும் குற்றம் செய்யாமல் இருக்க அவனை தடுக்கணும். அதுபோல் மற்றவங்களுக்கும் குற்றம் செய்யாமல் இருப்பதற்கு இந்த தண்டனை வந்து ஒரு தடையாக இருக்கணும். இவனுக்கு இந்த குற்றவாளி கொடுக்குற தண்டனையை பார்க்கக்கூடிய மற்றவங்களுக்கு, ஆஹா நாமளும் இது போல தவறு செய்தால், குற்றம் செய்தால் இது போல கடுமையாக தண்டிக்கப்படுவோம் என்ற அச்சம் பார்க்கக்கூடியவங்களுக்கு ஏற்படணும். மூன்றாவதாக பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைத்ததாக அவன் நம்ப வேண்டும், மனநிறைவு அடைய வேண்டும். இந்த மூணு அம்சங்கள் தான் இந்த தண்டனையில இருக்கு. அப்போ இந்த மூணு அம்சங்களும் தண்டனை கொடுக்கக்கூடிய சட்டத்தில் இருக்குதா, இந்திய தண்டனை சட்டத்தில் இது இருக்குதான்னு பார்த்தா இல்லை. அப்போ குற்றவாளிக்கு மேலும் மேலும் குற்றம் செய்யக்கூடிய இடமாகத்தான் சிறைச்சாலைகள், அவனை கொண்டு போய் அடைக்கிறக்கூடிய அந்த ஜெயிலெலாம் இருக்கே தவிர குற்றவாளிகளுக்கு சரியான தண்டனை கொடுக்கக்கூடிய இடமா இல்லை. குற்றவாளிகளுக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்க? ஒரு குற்றவாளி இவன் குற்றவாளியா இல்லையான்னு நிரூபணமாக வர்றதுக்கு கீழ்கோர்ட்டில் 3லேருந்து 5 வருஷம் காலம் கேஸ் நடத்துறீங்க. அவன் வந்து குற்றவாளின்னு கீழ்கோர்ட்டில் தீர்ப்பு கொடுத்துட்டான், அவன் மேல்முறையீடு செஞ்சானா அவர் 15 வருஷம் ஆகும். 15 வருஷம் கழித்து அவன் குற்றவாளின்னு தீர்ப்பு வழங்கி அவனுக்கு ஒரு 5 வருஷம் ஒரு 7 வருஷம் கொடுப்பீங்க. அது ஒரு தண்டனையா? இன்னும் சில 15 வருஷ காலம் இழு இழுன்னு இழுத்ததில் சாட்சியெல்லாம் கலைக்கப்பட்டு இவன் நிரபராதின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கப்படும். அப்போ என்ன, அப்போ பாதிக்கப்பட்டவனுக்கு என்ன நீதி கிடைச்சது? இப்போ கற்பழித்ததுக்காக வேண்டி ஒருத்தனை தண்டிக்கிறோம்னா அந்த போன கற்பு இவளுக்கு திரும்ப வரப்போதா? ஒருத்தனை கொலை செஞ்சுட்டு ஒருத்தன் நீங்கள் கொண்டு போய் ஜெயிலில் வச்சுட்டீங்க, இப்போ அதனால் அந்த கொலை செய்யப்பட்டவனுக்கு திரும்ப உயிர் கிடைக்க போதா? இழந்ததை மீட்பதுடைய நோக்கமல்ல தண்டனை. தண்டனையுடைய நோக்கம் என்ன கேட்டால், இனி ஒரு காலத்தில் அவன் அடுத்த அந்த குற்றத்தை செய்யக்கூடாது, அடுத்தவங்களும் இந்த குற்றத்தை செய்யக்கூடாது, அந்த குற்றத்தை பாவத்தை செய்யக்கூட மனதளவில் நினைக்கக்கூடாது. அப்படி ஒரு கடுமையான தண்டனை கொடுத்தால் மட்டும்தான் இந்த குற்றம் ஒழியும் என்ற நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டது தான் தண்டனையை தவிர இந்த தண்டனையின் மூலமாக இழந்ததை பெற முடியாது. வேணா சில திருட்டு குற்றங்களில் வேணா கொள்ளையடிச்சதை மீட்டு கொண்டு வந்து கொடுக்கலாமே தவிர கற்பு பறிப்பானாலோ உயிர் பறிப்போனாலோ திரும்ப வரப்போறதில்லை. அப்போ எதனால் பாதிக்கப்பட்டவங்க குற்றவாளியை தண்டிக்க சொல்கிறாங்க? இனி ஒரு காலங்கள்லையும் இவன் இந்த போல தவறுகளில் ஈடுபடக்கூடாது, இவனை பார்த்து மற்றவங்களும் இந்த குற்றங்களை ஈடுபடுவதற்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடாது. மற்றவங்களுக்கு ஒரு பயம் வரணும், சமூகத்தில் தீமைகள் குறையணும், குற்றங்கள் குறையணும், அதற்கு கடுமையான சட்டங்கள் இருக்கணும், கடுமையான தண்டனைகள் இருக்கணும். அப்போ தான் சமூகத்தில் மக்கள் நிம்மதியாக வாழ முடியும் என்று கடுமையான சட்டங்களை அமுல்படுத்த சொல்லி மக்கள் போராடுறாங்க. அப்போ இந்திய தண்டனை சட்டம் என்ன? கற்பழிச்சவனை கொண்டு போய் 7 வருஷம் தள்ளுறீங்கன்னு வைங்க, கொலை பண்ணவனை கொண்டு போய் ஒரு 10 வருஷம் உள்ளே தள்ளுறீங்கன்னு வைங்க, அது ஒரு தண்டனையா? சிறைச்சாலையில் உள்ளே போனவனுக்கு அது ஒரு தண்டனையான்னு கேட்குறேன். வெளியில் எத்தனையோ நேர்மையாக நீதியாக நியாயமாக வாழக்கூடியவனுக்கு கால் வைத்து கஞ்சிக்கு வழி இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய இந்த நாட்டில் கொலை செஞ்சுட்டு கொள்ளை அடிச்சுட்டு கற்பழிச்சிட்டு பிற பெண்களுடைய கற்பை சூறையாடிட்டு போன அயோக்கியர்களுக்கு 3 வேளை உத்தரவாத சோறு, மணி அடித்தா சோறு, மாமியார் வீடு, நல்லா பேர் வச்சுருக்கா பாருங்க. உள்ள நல்லா வயிறு முட்டை சாப்பிடலாம், நல்லா உயர்தரமான மருத்துவ வசதி, அவனுக்கு ஒரு சின்ன கீறல் கூட விழாத அளவுக்கு அவனுக்கு பாதுகாப்பு கவசம், எதிரிக்கு அவனால் பாதிக்கப்பட்டவங்க இவனை எதுவுமே செஞ்சிடக்கூடாது என்பதற்கு உச்சக்கட்டமான பாதுகாப்பு கவசம், இதையெல்லாம் கவர்மெண்ட்டு அந்த குற்றவாளிக்கு செஞ்சு கொடுக்குது. வாரத்தில் ஒரு நாள் சினிமாவா, சிக்கன் கறியா, மட்டனா அப்படின்னு என்னென்னலாம் இந்த குற்றவாளிகளுக்கு வசதி செஞ்சு கொடுக்கலான்னு இஸ்மாயில் கமிஷன் வேற போட்டு குற்றவாளிகளுக்கு சிறைச்சாலையை எப்படி மேம்படுத்தலாம் அப்படின்னு கவர்மெண்ட் யோசிக்குது. சரி, இவ்வளவும் வந்து வசதி செஞ்சு கொடுக்குறாங்களே, இந்த வசதிக்கு உண்டான பொருளாதாரம் யாருடைய பொருளாதாரம்? இவன் யாரை போய் கொலை செஞ்சானோ இந்த குற்றவாளி, இவன் யாரோட எந்த பெண்ணுடைய கற்பை சூறையாடினானோ, இவன் யார் வீட்டில் புகுந்து கொள்ளையடிச்சிட்டு வந்தானோ அந்த மக்களுடைய வரி பணத்தில் இருந்தால் சிறைச்சாலைகள் கட்டப்படுது. சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய குற்றவாளிகளுக்கு சோறு போடுறாங்க, அந்த குற்றவாளிகளுக்கு உயர்தரமான மருத்துவம், அவங்களுக்கு பாதுகாப்பு, இது எல்லாமே யார் பாதிக்கப்பட்டானோ அவங்ககிட்ட இருந்து பிடுங்கி இவங்களுக்கு உதவி செய்கிறாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அப்போ இந்த சட்டத்தை எப்படி மனுஷனால் ஏற்றுக்க முடியும்? பாதிக்கப்பட்டவனுக்கு இது எப்படி மன நிறைவு கொடுக்கும்? இப்போ அதனால தான் பார்க்குறான், இந்த குற்றத்தில் நீங்கள் கற்பழிச்சவனை கொண்டு போய் உள்ளே அடைச்சி 10 வருஷம் கழிச்சு 7 வருஷம் கழிச்சு வெளியே அனுப்பிடுறீங்க. கொள்ளையடிச்சவனை கொண்டு போய் உள்ளே பாதுகாப்பாக வச்சு இப்போ 5 வருஷம் கழிச்சு அனுப்பி வைக்கிறீங்க. பல உயிர்களை கொலை செஞ்சவனை கொலையாளியை உள்ளே கொண்டு போய் வச்சு சேஃப்டியாக வச்சு நீங்கள் வெளியே ஒரு 5 வருஷம் கழிச்சு அனுப்புறீங்க. பாதிக்கப்பட்டவன் பார்க்குறான், இந்த சட்டத்தால் நியாயம் கிடைக்காது, இந்திய குற்றவியல் சட்டம் என்பது ஒன்றுத்துக்கும் ஆகாத வெத்து வேட்டு, இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பெற்றுத்தராது என்று விளங்கி பாதிக்கப்பட்டவன் அவன் கோர்ட்ல இருந்து வெளியே வரும்போதே தீர்ப்பு கொடுக்கும் போதே அவனை கொண்டுடுறான். அப்போ இந்த அரசாங்கத்தில் நீதி நியாயம் கிடைக்காது, இந்த சட்டத்தின் மூலமாக நியாயம் நிலைநாட்டப்படாது என்பதை உணர்ந்து அவனே சட்டத்தை கையில் எடுக்கிறான். அப்போ அந்த மாதிரி ஒரு சட்டத்தை தான் நீங்கள் போட்டு வச்சிருக்கிறீங்க. அப்போ இதன் மூலமாக எப்படி நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும்? தன்னுடைய மனைவியை மருத்துவமனையில் சேர்த்துட்டு அவன் வந்து கடனை உடனே வாங்கிட்டு காசு கட்டலாம் அப்படின்னு ஆஸ்பத்திரிக்கு போகிற நேரத்தில் ஒருத்தன் திருட போய் திருடி கொள்ளையடிச்சிட்டு போயிடுறான். அவனை தான் கொண்டு போய் நீங்கள் சேஃப்டியாக உள்ள வச்சு சோறு போடுறீங்க. ஒரு உயிரை கொலை பண்ணுறான், அவனை தான் கொண்டு போய் நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. ஒரு பெண்ணை கற்பை சூறையாடுறான், அவனை தான் வச்சு நீங்கள் கொண்டு போய் உயர்தரமான மருத்துவம் பார்க்குறீங்க. அப்போ இந்த அநியாயத்துக்கு யார் தீர்ப்பு சொல்கிறது? இது இல்லாமல் இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனையை குறைக்கணும், இவங்களை விடுதலை செய்யணும்னு சொல்லி குடியரசுத் தலைவர்கிட்ட மனு போடுறானுங்க. மனு போட்டு அவர் மன்னிக்கிறார்.
அப்போ இன்னும் அவன் பாதிக்கப்பட்டவன் வெறியாகிறான். இன்னும் பாதிக்கப்பட்டவனுக்கு கடுமையான கோபத்தை ஏற்படுத்துது. ஏன்டா என் வாழ்க்கையை நாசமாக்கியிருக்கிறான், என் பொண்ணு வாழ்க்கையை அழிச்சிட்டான், கற்பழிச்சிட்டான், என் வீட்டில் உள்ளே பூந்து கொள்ளை அடிச்சுட்டு போயிட்டான், என் மகனை கொலை பண்ணிட்டான், இவனை வந்து ஜனாதிபதி என்ற அடிப்படையில் நீங்கள் மன்னிக்கிறதுக்கு நீங்கள் யார்? அந்த பாதிப்பை நீங்கள் உணர்ந்தீங்களா? பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்துல நியாயம் வழங்கணும். ஏசி ரூமில் உட்காந்துருக்கிற அதிகாரிகளும் ஏசி ரூமில் உட்காந்துருக்கிற ஜனாதிபதிக்கும் எப்படி பாதிக்கப்பட்டனுடைய வழி தெரியும்? அவர் மன்னிக்கிறதுக்கு அவர் யார்? அவன் மாமனா மச்சானா அவர் மன்னிக்கிறதுக்கு? அப்போ பாதிக்கப்பட்டவனுடைய வழியை உணராமல் குடியரசுத் தலைவர் நினைச்சா மன்னிக்கலாமா? இது இன்னும் இவனுங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ மக்களுடைய வரி பணத்தில் சோறு போட்டு சிறைச்சாலை கட்டி காவல் நிலையம் அமைத்து குற்றத்தை ஒழிக்க முடியலை. அப்போ இந்த சிறைச்சாலைகள் இன்னும் எந்த அளவுக்குலாம் வந்து வேலை பார்க்குதுன்னா, பல சின்ன சின்ன குற்றங்களை செஞ்சுட்டு போனவன் ஜெயிலுக்குள்ளே போனால் பெரிய பெரிய குற்றங்கள் செய்வதற்கு பெரிய கிரிமினலாக மாறுறான். பெரிய பெரிய கொலை கொள்ளை லாபரி செய்வதற்கு ஜெயில் தான் காரணமாக இருக்குது. அங்கே போய் எல்லா திருடனும் ஒன்று சேர்ந்து அங்கே திட்டம் தீட்டுறான். அப்போ சின்ன திருடனாக போனவன் வெளியே பெரிய கொள்ளைக்காரனாக வரான், கொலைகாரனாக வரான், லாபரி திருடனாக வரான், பேங்க் வங்கி கொள்ளையாராக வரான். காரணம் என்ன? அந்த உள்ளே இருக்கிற அந்த குற்றவாளிகளுடைய சகவாசம். அப்போ ஜெயில் மூலியமாக இந்த தண்டனை மூலமாக நீங்கள் அந்த குற்றவாளிகளை உங்களால் தடுக்க முடியல, ஒடுக்க முடியலை, பாதிக்கப்பட்டவனுக்கு நீதி கிடைக்கல. அப்போ அதனால தான் இஸ்லாம் சொல்கிறது கடுமையான தண்டனை இவர்களுக்கு கொடுக்கணும். சும்மா கோர்ட்டு கேஸு ஜெயிலு மக்களுடைய வரி பணத்தை கொண்டு போய் அவனுங்களை சிறைச்சாலை வச்சு பாதுகாத்து நீங்கள் வெளியே அனுப்புறதுக்கு திருடுனான்னு கன்ஃபார்ம் ஆகுதா? அவன் கையை வெட்டுடான்றது இஸ்லாம். அவன் மணிக்கட்டு வரைக்கும் கையை வெட்டுனா பார்க்குறவனுக்கு பயம் வருமா வராதா? ஆஹா திருடுனா கை போயிடும் அப்படின்னு அடுத்த முறை அவன் பாக்கெட்லையாச்சும் கையை வைப்பானா? பிக் பாக்கெட் அடிப்பானா? ஒரு கையை எடுத்து பாரு, பிட் பாக்கெட் குறையுதா இல்லையான்னு பாரு. கற்பழிச்சு அவனுக்கு மரண தண்டனை கொடு, அடுத்த பொண்ணு மேலே ஒருத்தன் கையை வைப்பானா? அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணை கற்பழிச்சதுக்கு சரியான சட்டம் இயற்ற முடியாத இந்த அயோக்கியர்கள் அந்த பொண்ணு ஏன் வந்து தனியாக நடந்து போய் அந்த லேபுக்கு போச்சுன்னு கேட்குறான். அப்போ கற்பழித்தால் அவனுக்கு உயிர் போகும் என்ற அந்த கடுமையான சட்டம் இருந்தால் அப்போ அந்த கற்பழிக்கிறவன் கொலை பண்ணுறவனுக்கு இந்த தைரியமான ஒரு எண்ணம் வருமா? ஆக அந்த பொண்ணை தொட்டோம் நம்ம கெட்டோம், நம்ம உடம்புல தலை இருக்காது என்ற அச்சம் அவனுக்கு இல்லாத காரணமாகத்தான் எத்தனை பெண்களை வேணாலும் கொலை பண்ணுறான், கற்பழிக்கிறான். அதுக்கு வரமுறை இல்லாமல் போயிடுச்சு. அப்போ சிறைச்சாலைகள் குற்றவாளிகளை குறைக்காது, குற்றங்களை தடுக்காது என்பது தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி ஜனாதிபதி அவர் கருணை மனு அடிப்படையில் குற்றவாளிகளை மன்னிப்பது அது மிகப்பெரிய ஒரு துரோகம் என்பது இங்கு நிரூபணமாகுது. அதே நேரத்தில் இந்த மாதிரி கடுமையான குற்றங்களை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னு சில அறிவுஜீவிகள் பேசுவானுங்களே, கடுமையான குற்றத்தை வந்து அமுல்படுத்துவது காட்டு மிராண்டித்தனம். மனுஷன் வந்து இந்த விஞ்ஞானத்தை உச்சியில் வளர்ந்த இந்த காலத்தில் இது போல திருடனா கையை வெட்டு, கற்பழித்தா அவனை கொலை பண்ணுன்னு சொல்வது காட்டுமிராண்டி சட்டம் பேசக்கூடிய எவனா இருந்தாலும் பாதிக்கப்பட்டவனுக்கு இவனுங்க நியாயம் பேச மாட்டானுங்களாம். ஒரு உயிரை பறி கொடுத்தவனுக்கு இவனுங்க இறக்கப்பட மாட்டானுங்களாம். அந்த உயிரை எடுத்து அயோக்கியன் மீது இறக்கப்படுவாங்களாம். கற்பழிக்கப்பட்ட பெண்ணுக்கு இறக்கம் காட்ட மாட்டாங்களாம், கற்பழித்தவனுக்கு இறக்கம் காட்டுவாங்களாம். அந்த மாதிரி கேடுகட்ட இந்த அறிவுஜீவிகள் தான் இந்த சமுதாயத்துக்கு உண்டான பெரிய சாபக்கேடு. அப்போ இந்த சிறைச்சாலைகளில் போட்டு இவங்களுக்கு சோறு போடுறது, இவங்களை பாதுகாக்கிறது, இது குற்றத்தை குறைக்கலை. இதையெல்லாம் கணக்கில் வச்சு பார்த்தா இஸ்லாமிய சட்டம் தான் இந்த குற்றத்தை குறைப்பதற்கு தகுதியான சட்டமாக இருக்கிறது. குற்றவாளிகள் விஷயத்தில் இரக்கம் காட்டக்கூடாது இஸ்லாம் சொல்கிறது. அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிது மின்ஹுமா மியத்த ஜல்தா. விபச்சாரம் செய்த ஆண்களையும் பெண்களையும் 100 கசையடி அடிங்க. வலா தாஹுதுக்கும் பிஹிமா ராஃபத்துன் ஃபீ தீனில்லா இன்குந்து தூமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி. நீங்கள் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பினால் குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கும் பொழுது இரக்கம் காட்டாதீர்கள். வலியஷஹத அதாபஹுமா தாயிஃபத்து மினல் மூமினீன். நம்பிக்கை கொண்ட ஒரு சாரார் இந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கும்போது அதை பார்க்கட்டும் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. அப்போ கடுமையான முறையில் தண்டனை கொடுக்கணும். அவங்க மேலே குற்றவாளிகள் மீது இரக்கம் காட்டக்கூடாது. குற்றவாளிகள் மீது இரக்கம் காட்டினால் குற்றங்கள் பெருகும், நாட்டில் வந்து அமைதி சீர்குலையும், மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது. கொலை, கொள்ளை, திருட்டு, கற்பழிப்புன்னு பெருகி போனால் நல்லவங்க வாழ முடியாது. அப்போ பயங்கரவாதிகள் வாழக்கூடிய உலகமாக மாறிடும். அப்போ இந்த குற்றத்தை குறைப்பதற்கு, குற்றவாளிகளை அடக்குவதற்கு, குற்றத்திலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்கு கடுமையான சட்டத்தின் மூலமாக குற்றவாளிகள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கினால் மட்டும்தான் இந்தியாவில் அமைதியை நிலைநாட்ட முடியும், பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும், பறிபோனவர்கள் நியாயம் கிடைக்கும் என்பதை விளங்கி இந்தியாவில் கடுமையான குற்றவியல் சட்டமான இஸ்லாமிய சட்டத்தை நீங்கள் அமுல்படுத்துங்க. அதை விட்டுட்டு ஒவ்வொரு முறையும் இந்த மாதிரி பாதிக்கப்படும் போது ஆர்ப்பாட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி அதன் மூலயமா இவனுக்கு ஒன்று சட்ட அடிப்படையே சரியில்லையே. நோய் நாடி நோய் முதல் நாடி. ஒரு பிரச்சனையை தீர்க்கணும்னா அதோடைய அடிப்படை வரைக்கும் கொண்டு போய் நீங்கள் அலசுங்கன்றான். அப்போ என்னதான் அவனுங்களை ஜெயிலில் போட்டு அடைச்சாலும் அவனுங்களுக்கு நீதிமன்றத்தின் மூலமாக அவனுங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தாலும் அந்த தண்டனை ஒன்றும் பெறாத தண்டனை, அது மயிலிறகை வைத்து வரடக்கூடிய தண்டனை. அது மூலமாக குற்றவாளிக்கு தண்டனையின் மூலமாக பயம் வராது. மேலும் மேலும் குற்றம் செய்வதற்கு தான் அவனுக்கு அது ஊக்கமளிக்கிறது. ஏன்னா வெளியில் பாரு இருந்தால் பசி பட்டின, உள்ளில் போனால் நல்லா 3 வேளை சோறு, நல்லா ஒருத்தனை பிடிச்சி அடி வெட்டு குத்து, அவங்ககிட்ட ஒரு அமௌண்ட்டை வாங்கு, பாதுகாப்பாக போய் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் உள்ளே இருந்துட்டு திரும்ப வந்து ஒரு கொலை கொள்ளை கற்பழிப்பு திருட்டுன்னு என்று அழிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு காரணம் இந்த குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய லேசான தண்டனை தான். அப்போ மக்களாகிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்தியாவில் நீ கட்டாயமாக குற்றவியல் சட்டமான இஸ்லாமிய சட்டத்தை கொண்டு வா, அரபு நாட்டு சட்டத்தை கொண்டு வா. அதை தானே காந்தியடிகளார் கேட்டார், அதானே அத்வானி கேட்டார், குன்றத்துள்ள அடிகளார் அதானே கேட்டார். அப்போ எல்லாமே வந்து பெரும் பெரிய சமூக ஆர்வலர்கள், ஞானிகள், பெரும் பெரும் மாமேதைகள் எல்லாம் இந்த குற்றவாளிகளை ஒடுக்குவதற்கு இந்தியா சட்டம் போதாது, அது சரியான சட்டம் இல்லை, இஸ்லாமிய சட்டமான குற்றவியல் சட்டத்தை கொண்டு வாங்க என்று முன்னோர்களும் சொன்னார்கள். இப்போ இருக்கக்கூடிய சமூக ஆர்வலரும் சொல்கிறாங்க. பாதிக்கப்படும் போது ஒவ்வொரு நேரத்திலையும் இன்னைக்கு அதிகமானோடைய வாயில் அதுதான் வருது.
இப்போ கூட இந்த கொல்கத்தா டாக்டர் விஷயத்தில் பல பேர் என்ன பேசுகிறாங்க, அது அரபு நாட்டு சட்டத்தை கொண்டு வாங்க, அரபு நாட்டு சட்டம், அரபு நாட்டு சட்டம்னா என்ன? இஸ்லாமிய சட்டம். அது இஸ்லாம்னு சொல்லி நீங்கள் பார்க்காதீங்க, அந்த சட்டத்தில் உள்ள நன்மையை பாருங்கள். அந்த சட்டம் மக்கள் ஒரு சட்டத்தின் மூலமாக பாதுகாக்கப்படுவாங்கன்னா, நிம்மதியாக வாழ முடியும்னா, குற்றம் குறைகள் குறையும் என்றால் அந்த சட்டத்தை அமுல்படுத்துறதுல என்ன பிரச்சனை? ஆக அன்புக்குரிய சகோதரர்களை, இது போன்ற பாலியல் வன்புணர்வுகள், கற்பை சூறையாடுவது, கொலை, கொள்ளை, திருட்டு, வழிபறி, இதையெல்லாம் இந்த இந்தியாவிலிருந்து ஒழித்து நிம்மதியான முறையில் மக்கள் அமைதியான வாழ்க்கையை வாழணும்னா குற்றவாளிகள் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கப்பட வேண்டும், சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும், தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும். அப்பதான் நிம்மதியான முறையில் பொதுமக்கள் வாழ முடியும். அதற்கு இந்த இஸ்லாமிய சட்டத்தை இந்தியா போன்ற நாடுகள் அமுல்படுத்தினால் இந்தியா சொர்க்க பூங்காவாக விளங்கும், அமைதி பூங்காவாக விளங்கும். அதுதான் இதற்கு ஒரே தீர்வை தவிர மற்றபடி நம்ம அந்த குற்றவாளிகளை பிடிச்சி ஒரு அரசாங்கத்தை மக்களுடைய வரிப்பணத்தில் சோறு போட்டு அவனுக்கு பாதுகாப்பு கொடுத்து அது மூலயமா குற்றத்தை ஒழிக்க முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னு சொன்னால் இந்த ஜெயிலை எதுக்காண்டி கட்டமைச்சு வச்சிருக்கிறானுங்க? ஏன் ஜெயிலில் இவ்வளோ லேசான தண்டனை இருக்குது? ஏன் ஜெயிலில் ஃபஸ்ட்டு கிளாஸ் செகண்ட் கிளாஸ் குற்றவாளிகளுக்கு ஜெயிலில் ஃபஸ்ட்டு கிளாஸ் செகண்ட் கிளாஸ் தான். படிக்காதவன் பஞ்சப்பராதி இந்த மாதிரி ஒருத்தன் எவனா குற்றம் பண்ணிட்டு போனால் அவனுக்கு 3 வேளை சோறு, அவனுக்கு சாதாரண ஒரு அறை. இதே நல்லா ஹை கிளாஸ் இன்கம் டேக்ஸ் கட்டுறவன் அரசியல்வாதிலாம் உள்ளே போனான்னா அவனுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் ரூம்பு, ஏசி, அவனுக்கு ஃபேனு, கட்டில். யார் ஒரு பொண்ணை கற்பழிச்சிட்டு போகிறவன் ஏழையாக இருந்தால் ஒரு தண்டனை, பணக்காரனாக இருந்தால் ஒரு தண்டனை. அப்போ சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம்னு சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு தெரியுதா? அப்போ இந்த சட்டமே அரசியல்வாதிகளால் அப்போ எதுக்கு லேசாக உண்டாக்கியிருக்கிறானா? அரசியல்வாதிகள் நாளைக்கு ஜெயிலுக்கு போகணும்னு அவனுக்கே தெரியும். ஏன்னா இவன் அடிக்கிற கொள்ளை, கொலை, திருட்டு, ஊழலுக்கு நாம் ஆட்சி அதிகாரத்தை விட்டு கீழே இறங்கினா நாமளும் ஜெயிலுக்கு போகணும்னு இவனுக்கு தெரியுன்றதுனால தான் ஜெயிலுக்குள்ள பல வசதிகளை உண்டாக்குறதுக்கு அரசியல்வாதி ஸ்கீமை கொண்டு வரானே தவிர குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்கணுன்ற சட்டத்தை கொண்டு வர மாட்டான். அப்போ ஏன் கடுமையாக குற்றவாளிகள் தண்டிக்கப்படக்கூடாதுன்னு இவங்க முடிவில் இருக்கிறாங்கன்னா, கடுமையாக தண்டிக்கணும்னு நினைக்கிறவன் ஒரு நேர்மையாளனாக இருந்தால் தான் கடுமையான சட்டங்களை கொண்டு வருவான். இப்போ இஸ்லாமிய அரசாங்கத்தில் நபிகள் நாயகம் கடுமையான சட்டம், கையை வெட்டினா திருடுனா கையை வெட்டு, கற்பழிச்சா தலையை வெட்டுன்னு சொன்னாங்கன்னா அங்கே நேர்மையான ஆட்சி நடந்தது. ஊழல், திருட்டு, கொலை, கொள்ளைன்னு எந்த குற்றத்திலும் ஈடுபடாதவர்கள் தான் அன்னைக்கு ஆட்சி செய்ய முடிந்தது. இன்னைக்கு எல்லா குற்றத்தையும் செய்யக்கூடியவர்கள் தான் ஆட்சி பொறுப்பில் உட்கார்ந்துருக்கிறதுனால இவன் ஆட்சியை விட்டு கீழே இறங்கினா அடுத்ததான் அவன் ஜெயிலுக்கு போகணும்னு இவனுக்கு தெரியும். அப்போ நாமளும் ஜெயிலுக்கு போகக்கூடிய ஆள் தான் என்பதற்காண்டி ஜெயிலில் எல்லா வசதிகளும் செஞ்சு வைக்கிறான். அப்போ நாட்டில் எப்படி குற்றம் குறையும், எப்படி திருட்டை ஒழிக்க முடியும், கற்பழிப்பை எப்படி தடுக்க முடியும், எப்படி கொலை கொள்ளைகளை தடுக்க முடியும்? தடுக்க முடியாது. இப்போ சட்டங்களை சரியாக தீட்டாதவரை, சட்டங்களை கடுமையாக்காதவரை இந்தியாவில் குற்றத்தை ஒழிக்க முடியாது. இந்தியாவில் குற்றத்தை குறைக்கணும்னா கடுமையான சட்டம் தேவை. அதை தேவை நாம தான் மக்களாகியவர்கள் புரட்சி செஞ்சு கொண்டு வரணும்.
இந்த கருத்தை மக்கள்கிட்ட விதைக்கணும், அதிகமாக பரப்பணும். இஸ்லாமிய சட்டமான குற்றவியல் சட்டத்தை இந்தியாவில் நடைமுறைப்படுத்து, அதன் மூலமாக இந்தியா மக்களை இந்த குற்றவாளிகளுடைய பயங்கரவாதிகளிலிருந்து பாதுகாப்பு கொடு என்று நாம் வலுவான கோரிக்கையை அரசாங்கத்திடத்தில் வைக்காம இதற்காக மக்களை தட்டி எழுப்பாத வரை இந்த நாட்டில் குற்றங்கள் அதிகமாக நடந்து கொண்டு தான் இருக்கும். 4.5 லட்சம் வழக்கு 10 லட்சம் வழக்காக மாறும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் வினாடியும் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொண்டே தான் இருப்பார்கள், கொலை செய்யப்பட்டு கொண்டு தான் இருப்பார்கள், கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கும். தடுக்க முடியாது. காரணம், சரியான சட்டம் இல்லை, சரியான தண்டனை இல்லை. அதனால் குற்றவாளிகளுக்கு குளிர் விட்டு போச்சு, பாதிக்கப்பட்டவனுக்கு பாதுகாப்பு இல்லை என்ற இந்த மோசமான நிலையை மாற்றுவதற்கு அரபு நாட்டு சட்டமான குற்றவியல் சட்டமான இஸ்லாமிய சட்டம் தான் இந்தியாவுக்கு சரியான தீர்வாக இருக்க முடியும் என்று கூறிக்கொண்டவனாக உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாஹர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.